அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, நல்லவர்களே, உலகத்தில் முழு உலகத்திலும் யூதர்கள் இஸ்ரவேலர்கள் ஒரு கோடியே எண்பது லட்சம் பேர் தான் வாழ்கிறாங்க. அதில் அரைவாசி பேர் தொண்ணூறு லட்சம் பேர் எங்கே வாழ்கிறாங்க? இஸ்ரேலில் வாழ்கிறாங்க. மற்ற காவாசி பேர்கள் வாழ்கிறாங்க ஈரானில் உள்ள அஸ்பஹான் அஸ்பஹான் என்று சொல்லக்கூடிய ஊர். இந்த அஸ்பஹானில் இதுவரைக்கும் இஸ்லாம் நுழையல்ல, இஸ்லாம் நுழைவும் அது. தஜ்ஜால் இந்த அஸ்பஹானிலிருந்து தான் வருவான். தஜ்ஜால் வந்ததும் அந்த அஸ்பஹானில் உள்ள எழுபதாயிரம் யூதர்கள் இந்த தஜ்ஜாலை பின்தொடர்வார்கள். இப்போ அந்த அஸ்பஹானில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் யூதர்கள் இருக்கிறாங்க. தஜ்ஜால் தஜ்ஜாலுடைய வருகை கிட்ட ஆகும் பொழுது அந்த ஊரில் எழுபதாயிரம் பேர் சேர்ந்துடுவாங்க. சரி, மற்ற அரவாசி பேரும் அமெரிக்கா, மற்ற காவாசி பேரும் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. இப்போ இந்த உலகத்தில் மொத்தமாக ஒரு கோடியே எண்பது லட்சம் யூதர்கள் தான் வாழ்கிறாங்க. இந்த யூதர்கள் எப்படி முழு உலகத்தையும் ஆட்சி செய்கிறாங்க, முழு உலகத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க? எப்படி? இந்த யூதர்களுக்கு முதலாவது குர்ஆன் ஹதீஸ் நல்லாவே தெரியும். ரெண்டாவது அன்பார்ந்தவர்களே, இவங்க எல்லாரும் ஒற்றுமை. மூணாவது, இந்த யூதர்களுக்கு தொண்ணூறு வீதமான யூதர்களுக்கு சூனியம் தெரியும். இந்த சூனியத்தை கொண்டு தான் முழு உலகத்தையும் இவங்கள் ஆட்சி செய்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்தில் சஹாபாக்களுக்கு இந்த யூதர்கள் சூனியம் செஞ்சாங்க, யுத்தத்தில் தோல்வி அடைய வேணுமெண்டு. அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு மலையை பொழிய வச்சு அந்த மலையில சஹாபாக்களை குளிப்பாட்டினான். அப்போ மழை தண்ணி சிறந்தொரு மருந்து தான் சூனியத்துக்கு. அப்போ அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த யூதர்கள் மேன் ஒற்றுமை. இந்த உலகத்தில் முஸ்லீம்கள் இருநூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க, ஆனால் ஒற்றுமை இல்லை. இதனால தான் முஸ்லீம்களுக்கு இவ்வளோ தோல்வி. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்த பின்னால் தான் முஸ்லீம்களுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும், அது வரையில் வெற்றி கிடைக்காது. இப்போ இந்த யூதர்கள் மூணு விஷயத்தை தேடுறாங்க. ஒன்றாவது என்ன, ஹெல் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் ஒரு ஜீவ நதியுடைய தண்ணியை குடித்தாங்க, மாவுல் ஹயா, உயிர் வாழக்கூடிய தண்ணி. அந்த நதியை அல்லாஹ் உலகத்தில் மறைச்சி வச்சிருக்கிறான். அந்த நதியை, அந்த ஊற்றை இந்த யூதர்கள் தேடுறாங்க. ரெண்டாவது, சுலைமான் நபி அலை இஸ்லாம் அவங்களோட மோதிரத்தை தேடுறாங்க. சுலைமான் நபி அலை இஸ்லாமோட மோதிரம் கிடைச்சா முழு உலகத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடும், ஜின்களை காற்றை எல்லாத்தையும் வசப்படுத்திடும். அது கிடைக்காது. மூணாவது தேடுறாங்க மூசா அலை இஸ்லாமோட அசா.
இதையும் ஜூ யூதர்கள் தேடுறாங்க. ஆனால் யூதர்களே கிடைக்காது. இந்த அசாவையும் இந்த மோதிரத்தையும் தாபத்துல் அருள் என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை வரும். அது பத்து பெரிய அடையாளத்தில் ஒரு அடையாளம் தான். பெரிய ஒரு பறவை, தாபத்துல் அருள் அருள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய பறவை. அது ஒரு மிருகம் என்று சொல்லுவாங்க, பறவைன்னு சொல்லுவாங்க. அதில் கையில் மோதிரம் இருக்கும். அதே போல் மறு கையில் மூசா அலை இஸ்லாமோட அசா இருக்கும். இது யூதர்களுக்கு கிடைக்காது.